நீங்கள் அடிக்கடி சிறுநீர் கழிப்பவர்களா? இரவில் யூரின், சிறுநீர். பலருக்கு தூக்கத்திலே போய்விடுவார்கள் குழந்தையாக இருந்த பொழுது. ஒரு வயது கடந்த பிறகு முதியோர்களுக்கு அந்த சிறுநீர் இரவில் வந்துவிடும். அதனால் அவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்து சென்று வருவார்கள். ஒரு முறையோ இருமுறையோ தூக்கம் கெட்டுவிடும் அவர்களுக்கு. அதை நான் பார்த்துள்ளேன், அனுபவித்துள்ளேன். அதற்காகத்தான் எதையாவது அதை மாற்ற வேண்டும் என்பது சிந்தித்தேன். நமது உடலில் சிறுநீர் பை இருக்கிறது. அதில் ஆண்களுக்கு எழுநூறு மில்லி லிட்டர் இருப்பதாகவும் கொள்ளளவு, பெண்களுக்கு ஐநூறு லிட்டர், மில்லி லிட்டர், லிட்டர் அல்ல மில்லி லிட்டர், ஒரு லிட்டருக்கு குறைவு, அரை லிட்டர் அதனுடைய கெப்பாசிட்டி என்று படித்தேன். அதற்கு மேல் அவர்களால் வைத்துக்கொள்ள முடியாது. ஒரு அழுத்தம் ஏற்படும், எங்காவது சென்று விடுவார்கள். வீட்டில் இருந்தால் பிரச்சனை இல்லை. இரவில் வரும்பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள்? அதற்காகத்தான் இந்த ஒரு உபதே உபாயம். அது என்ன உபாயம் என்றால், இரவு சுமார் எட்டு மணிக்கு நீங்கள் யூரின் போக வேண்டும், ஒம்பது மணிக்கு போக வேண்டும், பத்து மணிக்கு போக வேண்டும், தூங்குவதற்கு முன்பு போக வேண்டும். இப்படி நான்கு முறை இரவில் தொடர்ந்து நீங்கள் உங்கள் சிறுநீரை வெளியேற்றிவிட்டால் உங்களுக்கு இரவிலே நிம்மதியான தூக்கம் வரும். நிம்மதியான தூக்கம் வரும். இந்த அடிக்கடி எழுந்து சிறுநீர் கழிப்பது தடுக்கப்படும். இது என் அனுபவத்தின் வாயிலாக சொல்லுகிறேன். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு அதை நீங்கள் பின்பற்றி வந்தால் அது உங்களுக்கே தெரியும். இது அனுபவத்தால் சொல்வதுதான். பல நாள் அப்படி நான் இரவிலே ஒரு முறை இரண்டு முறை தூக்கம் கெட்டுவிடும். அதை தடுப்பதற்குத்தான் ஒரு உபாயமாக இதை நான் சொல்கிறேன் நண்பர்களே. இதை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். சரி என்று பட்டால் அதை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லலாம் என்று சொல்கிறேன். இதை படத்துடன் நான் விளக்குகிறேன். அதை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, முதியோர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக.